திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் உள்ள மத்திய ரிசர்வ் காவல் படையின் குழு மையத்தில் தூய்மையே சேவை இயக்கத்தின் கீழ் காவல்துறை துணை இயக்குநர் அருள்குமார் தலைமையில் அதிகாரிகள், அலுவலர்கள், ஊழியர்கள் அனைவரும் அலுவலக வளாகத்தில் தூய்மை பணிகளில் ஈடுபட்டனர். மகாத்மா காந்தியடிகளின் பிறந்த தினமான அக்டோபர் இரண்டாம் தேதியில் தூய்மையே சேவை பணிகள் முழுவீச்சில் நடத்தப்பட்டு வருகின்றன. நாடு முழுவதும் தூய்மையே சேவை இயக்கத்தின் கீழ் அரசு அலுவலகங்கள், பொது இடங்கள், ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்கள் தூய்மைப்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக ஆவடியில் உள்ள மத்திய ரிசர்வ் காவல் படை வளாகத்தில் காவல்துறை துணை இயக்குநர் அருள்குமார் மகாத்மா காந்தியின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து தூய்மை சேவை உறுதிமொழியையும் எடுத்துக் கொண்டனர். பின்னர் வளாகத்தில் பயன்படுத்தாத பொருட்கள் மற்றும் குப்பைகள், செடி கொடிகளை நூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் அகற்றினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சிஆர்பிஎஃப் காவல்துறை சென்னை சரக துணை இயக்குநர் அருண்குமார் கூறுகையில், தூய்மையே சேவை பணிகள் மக்கள் இயக்கமாக வளர்ந்து வருவதாகவும், தூய்மை சேவை இயக்கத்தின் கீழ் நாடு முழுவதும் தூய்மை பணியில் ஈடுபடுவதாகவும், இதன் மூலம் சொந்த வீடுகள் மட்டுமின்றி பணிபுரியும் இடங்களுக்கும் தூய்மைக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் பொது இடங்கள் தூய்மையாக இருப்பது மற்றும் நம்மை சுற்றியுள்ள குடியிருப்புகள் ஆகியவற்றை தூய்மையாக வைத்துக் கொள்வது போன்ற பணிகளை மத்திய ரிசர்வ் காவல்படை வீரர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் மூலம் செய்திருப்பதாக அவர் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் உயர் அதிகாரிகள், மத்திய ரிசர்வ் காவல் படை வீரர்கள், அலுவலக ஊழியர்கள் வளாகத்தினை தூய்மைப்படுத்தினர்.
அருள்குமார், டிஐஜி சிஆர்பிஎஃப் ஆகிய நான், நம்முடைய senior officers, subordinate officers, other ranks including jawans, இன்னைக்கு காந்தி ஜெயந்திக்கு, இன்னைக்கு காந்தியடிகளுக்கு, கேம்பஸில் இருக்கிற காந்தியடிகளுக்கு நாங்கள் மாலையை அணிவிச்சு எல்லோரும் மலர் தூவி அஞ்சலி செலுத்துவோம். நன்றி.
சார் கேம் சார் இங்கே சார் கேமரா பாருங்க.
ஒரு வார்த்தை பேர் சொல்லிட்டீங்கன்னா கரெக்டாக.
ஓகே போகலாம்.
Okay, ready.
நான் அருள்குமார், டிஐஜி சிஆர்பிஎஃப் ஆவடி. இன்று காந்தி ஜெயந்தி நன்னாளில் நாங்கள் அனைவரும் இங்கே இருக்கிற எல்லா ஸ்டாஃப், ஆல் ரேங்க்ஸ் உறுதிமொழி ஏற்றுக்கிட்டோம். அதாவது நாமும் நம்முடைய குடும்பத்தினரும் நம்முடைய அக்கம் பக்கத்தினரும் மொத்த ஊரும் இன்றிருந்து உறுதிமொழி என்ன ஏற்பதென்றால், நம்ம நம்ம வீட்டையும் நம்ம சுற்றி இருக்கிற சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வச்சுக்கணும். மற்றவங்களுக்கும் இதை வந்து அறிவுரை சொல்லி மற்றவங்களும் இந்த ஊரையும் நம்மளை சுற்றி ரொம்ப தூய்மையாக வச்சுக்கணும். குப்பையை வந்து போடக்கூடாது. அப்படியே குப்பை இருந்தாலும் அதை வந்து சீக்கிரமாக அகற்றி ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தி சூழல் உண்டாகும்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் உறுதிமொழி எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி இன்றைக்கி எங்கள் கேம்பஸ்குள்ளே இருக்கிற எல்லா பில்டிங்ஸ், எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் இன்ன இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண போகிறோம், எல்லா ரேங்க்ஸும் சேர்ந்து. அதான் இப்போ வந்து எங்கள் உள்ளேயே வந்து எங்களுக்கு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் இருக்குது. ஆல்ரெடி நாங்கள் வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் இன்றைக்கி வந்து காந்தி ஜெயந்தியை இன்னும் ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுத்து நாங்கள் பண்ண போகிறோம். அனைவருக்கும்.